ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய். உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய். கைவிடப்பட்டவள் என்று இனி நீ பெயர் பெற மாட்டாய். பாழ்பட்டது என இனி உன் நாடு அழைக்கப்படாது. நீ எப்சிபா என்று அழைக்கப்படுவாய். உன் நாடு பெயுலா என்று பெயர் பெறும். ஏனெனில் ஆண்டவர் உன்னை விரும்புகின்றார். உன் நாடு மணவாழ்வு பெறும். இளைஞன் கன்னி பெண்ணை மணப்பது போல உன்னை எழுப்பியர் உன்னை மணந்து கொள்வார். மணமகன் மணப்பெண்ணில் மகிழ்வது போல உன் கடவுள் உன்னில் மகிழ்வார். எருசலேமே, உன் மதில்கள் மேல் காவலரை நிறுத்தியுள்ளேன். ராப்பகலாய் ஒருபோதும் அவர்கள் அமைதியாயிரார். ஆண்டவருக்கு நினைப்பூட்டுவோரே நொடிப்பொழுதும் அமைதியாயிராதீர். அவர் எருசலேமை நிலைநாட்டி பூவுலகில் அது புகழ் பெறும் வரை அவரை ஓய்வெடுக்க விடாதீர். ஆமேன். ஆண்டவரே நன்றி தகப்பனே, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. எங்கள் வாழ்வு தரும் ஊற்றே அப்பா, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய பேரின்ப ஓடையில் எங்கள் தாகத்தை தணிக்கிறவரே, எங்கள் மீட்பின் பிறப்பிடமே அப்பா, இதோ இந்த இரவு நேரத்திற்காக உம்மை வாழ்த்தி போற்றி உம்மை ஆராதனை செய்கிறோம் தகப்பனே ராஜா. இறைவா, இன்று வரை எங்களை அப்பா உம்முடைய சிறகுகளின் நிழலிலே அரவணைத்து காத்து உமது மேலான அன்பில் எங்களை நடத்தி நம்முடைய புதிய கிருபைக்காக அப்பா, உம்முடைய பெரிய கிருபைக்காக அப்பா உம்மை வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் நமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. துதிக்கு பாத்திரரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இறைவானிர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் பொறுப்புகளை நாங்கள் உண்மையுள்ளவர்களாய் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க தவறிய தருணங்களுக்காக அப்பா உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களை பெயர் சொல்லி அழைத்த தேவன் எங்கள் குடும்பங்களை பெயர் பெயராய் தகப்பனே ராஜா ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அன்பு செய்து அரவணைத்து வாக்கு தத்தங்களால் எங்களோடு கூட பேசி அப்பா என் மகளே மகனே நான் உன்னோடு கூட இருக்கிறேன், இந்த வழியிலே செல்லு, இந்த பாதையிலே செல்லு என்று எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீரப்பா. ஆனாலும் கூட தகப்பனே ராஜா உம்முடைய நம்பிக்கை நம்பிக்கைக்கு உரியவர்களாய் நாங்கள் இல்லாது இருந்த தருணங்களுக்காக அப்பா நாங்கள் மனம் வருந்துகிறோம் தகப்பனே. அப்பா நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புகள் ஏராளம் தகப்பனே ராஜா. எங்கள் குடும்ப வாழ்க்கையிலும் சரி தகப்பனே ராஜா, அப்பா எங்களுடைய இல்லத்தின் வாழ்க்கையிலும் தகப்பனே அப்பா நாங்கள் வேலை செய்கிற இடங்களிலும் தகப்பனே ராஜா அப்பா கொடுத்திருக்கிற பொறுப்புகளில் நாங்கள் கடமையில் தவறி இருக்கிறோம் தகப்பனே ராஜா. எங்களை சிந்தனையால சொல்லால செயலால எங்கள் பிள்ளைகளுக்கு அப்பா செய்ய வேண்டிய கடமைகளில் தவறியதால தகப்பனே அப்பா நாங்கள் தவறி இருக்கிறோம் அப்பா. எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்க தகப்பனே ராஜா. அப்பா இதோ இன்றைய வாசகத்திலே கூட தூய திமோத்தேயுவை போன்று தூய தீத்துவை போன்று நாங்களும் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில் தகப்பனை உண்மை உள்ளவர்களாக நம்பிக்கை உடையவர்களாக இருக்கு அப்பா எங்களுக்கு அருள் புரிங்க. எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே ராஜா. அப்பா எங்கள் வாழ்க்கையில தகப்பனே ராஜா நாங்கள் நலமான வாழ்வு வாழ்வதற்கு அப்பா எங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை அப்பா மிகவும் தேவைப்படுகிறது அப்பா. ஆனால் எங்கள் குடும்பங்களிலே பல நேரங்களிலே அப்பா உம்மை விட்டு நாங்கள் பிரிந்து போயிருக்கிறோம் அப்பா. உன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கிறோம் தகப்பனே. உடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்கப்பா. இயேசுவே உண்மையா உம்மை ஆயத்தமாக்கி கொள்ள தன்னையே உயிரை துச்சமாக கருதிய தூய திமோத்தேயுவின் துணிச்சலையும் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் கை தேர்ந்தவனாக இருந்த புனித தீர்த்துவின் ஞானத்தையும் எங்களுக்கு கொடுங்க தகப்பனே ராஜா. எங்கள் குடும்பங்களிலே தகப்பனே எங்களுக்கு ஞானம் தேவைப்படுகிறது அப்பா. நாங்கள் என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்கிற ஆவியானவரே அப்பா எங்களுக்குள்ள நிரப்பு நிறைவாக கொடுங்க அப்பா. ஞானத்தின் ஆவியானவர் கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா இன்று பல கத்தோலிக்க குடும்பங்களிலே அப்பா இறை அழைத்தல் இல்லாமல் இருக்கிறது தகப்பனே ராஜா. இடை இறை அழைத்தல் ரொம்ப குறைந்து கொடுக்கிறது அப்பா எங்களுடைய கத்தோலிக்க திருச்சபையில அப்பா. அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. அறுவடைக்கு தேவையான ஆட்களை அனுப்பும்படி அறுவடையின் ஆண்டகளை மன்றாடுங்கள் என்று சொல்லுகிறீர் அப்பா. அப்பா ஓநாய்களுடைய ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல உங்களை நான் அனுப்புகிறேன் என்று அப்பா நீர் தகப்பனே ராஜா உம்முடைய சீடர்களை அப்பா இருவர் இருவராக அனுப்பினீரே தகப்பனே ராஜா. அப்பா ஆனாலும் இன்றைய கால கட்டங்களிலே தகப்பனே இந்த இளையோர் இளம்பெண்கள் இந்த உலக பிரமாணங்களை மூழ்கி கொண்டு தகப்பனே அப்பா இறையழத்தில் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. உம்முடைய பரலோக ஞானம் பரலோக அறிவு ஒவ்வொரு இளையோர் இளம்பெண்களையும் அப்பா ஞானத்தை கொடுங்க. உம்முடைய தகப்பனே ஆவியின் கனிகளை கொடுங்க தகப்பனே. ஆவியானவர் அருளுக்குள்ள வரும்போது எல்லா குறைவுகளும் நிறைவாகும் தகப்பனே ராஜா. இன்றைய நற்செய்தியில கூட தகப்பனே ராஜா ஆவியானவரை நம்பாதவர்களுக்கு பழிக்கப்படுவார்கள் என்று தகப்பனை நாங்கள் வாசிக்க கேட்கிறோம் அப்பா. எங்களுக்குள்ள ஒரு அக்கினி அபிஷேகம் ஆவியின் அபிஷேகம் எங்களை நிரப்பட்டும் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. ஆராதனைக்குரியவரே அப்பா பிதாவே என்று அழைக்க உரிமை கொடுத்தவரே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மை நோக்கி கொடுக்கிறோம் பார்க்கிறோம் தகப்பனே. என் தேவனீர் கொடுத்த வாக்கை மீறுகிறவள் அல்ல தகப்பன் ராஜா. அப்பா நீர் வார்த்தையால் பேசுகிற தேவன் தகப்பனே ராஜா. இதோ தகப்பனே இந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் நாளிலே தகப்பனே நாங்கள் குடியரசு தினவிழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம் தகப்பனே ராஜா. என் தேசத்தை உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா நீர் என் தேசத்திற்காக நீர் கொடுத்த வாக்குக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா இயேசுவே வெற்றியை காணக்கூடிய தேசமாக நாங்கள் மாறணும் தகப்பனே ராஜா. எங்கள் தேசத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே ராஜா. என் தேசத்தை உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. கைவிடப்பட்டவள் என்று நீ இனி பெயர் பெற மாட்டாய், பாழ்பட்டது என இனி உன் நாடு அழைக்கப்படாது என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே. என் நாட்டிலுள்ள ஒவ்வொரு அரசியல் அதிகாரிகளையும் ஒப்பு கொடுக்கிற தேச தலைவர்களை ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா. இயேசுவே அப்பா என் தேசத்திற்காக தகப்பனே ராஜா இராணுவத்திலே இருந்து அப்பா என் தேச மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற இராணுவ அதிகாரிகளை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. தேசத்திற்காக உழைக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இன்று அவர்கள் தகப்பனே அவருடைய குடும்பங்களை விட்டு விட்டு தகப்பனே ராஜா இராணுவத்திலே சென்று தகப்பனே எல்லையில் இருந்து அவர்கள் போரிடுகிறவர்கள் மாத்திரமே தகப்பனே ராஜா நாங்கள் எங்கள் குடும்பங்களோடு சமாதானமாக சந்தோஷமாக நிம்மதியாக உறங்குகிறோம் தகப்பனே. அப்பா அவர்கள் குடும்பங்களை உம்முடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம். அந்த தேச தலைவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த இராணுவத்திலே இருந்து இறந்து போன ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அவர்களுக்கு நல்ல நித்திய இளைப்பாற்றியை கொடுங்க அப்பா. அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க, அவருடைய பெற்றோர்களை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை மனைவிகளை ஆசீர்வதிங்க அப்பா. அவர்களுக்கு எந்த ஒரு நோயும் அணுகக்கூடாது தகப்பனே ராஜா. அப்பா நாடுகளை எதிர்த்து நாடுகள் போரிடும் போது தகப்பனே ராஜா அவர்கள் வலுவாய் நின்று அவர்கள் செயல்பட அவர்களுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. ஒவ்வொரு அரசியல் அதிகாரிகளையும் அப்பா பெயர் பெயராய் தனித்தனியா ஒவ்வொரு இராணுவ அதிகாரிகளையும் தனித்தனியா உம்முடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க அப்பா. என் தேசத்தை உம்முடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அப்பா, என் தேசம் எப்போதும் இனி எப்சிபா என்று அழைக்கப்படுவாய், உன் நாடு பெயிலா என்று பெயர் பெறும் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி தகப்பனே ராஜா. அப்பா, நாங்கள் நம்பிக்கை இல்லாதவளா இருந்து கொண்டிருக்கிறோம் அப்பா. எங்களுக்குள்ள எங்கள் குடும்பங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையின் ஆவியை கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா, இந்த நேரத்திலே தகப்பனே நாங்கள் ஒவ்வொருவரும் சுயநலமாக இல்லாமல் ஒவ்வொரு நாளும் தேசத்திற்காக நாங்கள் அப்பா ஒரு துளி நேரமாவது தகப்பனே அப்பா ஒரு ஐந்து நிமிடமாவது நாம் ஜெபிக்கக்கூடிய எங்களுக்குள்ள ஒரு ஜெபாவியை ஊற்றுங்க அப்பா. ஏனோ நாங்கள் வந்தோம் ஜெபம் பண்ண எங்கள் குடும்பத்துக்காக எங்களுடைய தேவைகளுக்காக மாத்திரம் நாங்கள் ஜெபித்தோம் என்று இல்லாமல் அப்பா இயேசுவே எங்கள் தேசத்திற்காக நாங்கள் ஜெபிக்கக்கூடிய ஜெப ஆவி எங்களுக்குள்ள ஊற்றுங்க அப்பா. பரிந்துரை ஜெபம் எடுக்கக்கூடிய பரிந்துரை ஜெப ஆவி எங்களுக்குள்ள ஊற்றுங்க தகப்பனே. ஆவியின் கனிகள் கொடைகள் எங்களுக்குள்ள வரணும். ஆவியானவரே எங்களை நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க ஆவியானவரே. ஞானத்தின் ஆவியானவரே அப்பா தகப்பனே, தடைகளை உடைக்கிற ஆவியானவரே எங்களுக்குள்ள வாருங்க தகப்பனே. ஆவியான வரும்போது எல்லா குறைவுகளும் நிறைவாகும், மாறாதவைகள் மாறும் தகப்பனே ராஜா. எங்களுக்குள்ள அப்பா எங்கள் குடும்பங்களுக்குள்ள ஆவின் கனிகள் தேவைப்படுகிறது அப்பா. அப்படி ஆவின் கனிகளால கொடைகளால எங்களை நிரப்புவீராக, நிரப்புங்க தகப்பனே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. இயேசுவே தாவீதின் மகனே, அன்னை மரியாளை எங்களுக்கு தாயாக கொடுத்ததற்காக உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. அப்பா, ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வார்த்தையின் மூலமாக பேசி கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்கள் ஜெபங்களை எல்லாம் தூபம் போல ஏற்றி எங்கள் ஜெபங்களை எல்லாம் நீ நிறைவு செய்து கொண்டு வருகிறதப்பா. எங்கள் ஜெபங்களை எல்லாம் தகப்பனே, எங்கள் விண்ணப்பத்தை எல்லாம் நீர் பூர்த்தி செய்து கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொருவரும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக மன்றாடுகிறார்கள் என்பது உமக்கு தெரியும் தகப்பனே ராஜா. நீ சொல்லியிருக்கிறீரே, உன் செய்கைகளை என்னிடம் ஒப்புவிடு, நான் உமுத உமக்கு யோ யோசனை சொல்லுவேன் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக அப்பா ஜெபித்துக் கொடுக்கிறார்களோ ஒவ்வொருடைய தேவையுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். நீர் அவர்களுக்கு ஆலோசகராக போங்க. அவங்க செய்யணுமா செய்யக்கூடாதா என்று ஆவியானவர் நீங்க அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க ஆவியானவரே. அப்பா, நல்லது எது கெட்டது என்று அப்பா நீங்க எங்களுக்கு பகுத்தறியக்கூடிய ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா. எங்கள் குடும்பங்களில் நல்ல சமாதானத்தின் ஆவியை ஊற்றுங்க அப்பா. கணவன் மனைவிக்குள்ள அப்பா ஒரு புரிதலின் ஆவி தகப்பனே, கீழ்ப்படியாமல் இருக்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினாலே மாறணும் தகப்பனே ராஜா. ஒருவரை ஒருவர் புரிந்து ஏற்றுக்கொண்டு நிறைவு குறைகளோடு அப்பா நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் குடும்பங்களில் இருக்கிற நெளிவு சுழிவுகளின் நிமித்தமாக வருகிற பிரச்சனைகளை தகப்பனே ராஜா ராஜா நாங்கள் அப்பா நாங்களே அதை பொறுப்பெடுத்து நின்று தகப்பனை சரி செய்து கொள்ள எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க அப்பா. எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் பிறருக்கு முன்மாதிரியான வாழ்வு வாழணும் ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகளை உடைய ரத்தத்தால முத்திரிடுகிற ஒவ்வொரு நோயாளிகளையும் முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. தனித்தனியாய் பெயர் பெயராய் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா. அப்பா, வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுங்க அப்பா. எத்தனையோ குடும்பங்கள் அப்பா உண்ண உணவு இல்லாமல் எடுக்க இடமில்லாமல் அப்பா உடுக்க உடை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். எல்லாவற்றையும் அப்பா நீர் பார்த்து கொள்கிற சிங்க குட்டிகள் பட்டினியாய் கிடக்கும், கர்த்தரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது என்ற இயேசு கிறிஸ்துவின் வாக்கை நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. ஆம் என்றும் ஆமேன் என்று நாங்கள் சுதந்திரத்துக் கொள்கிறோம் அப்பா. ஒரு நாளும் எங்கள் குடும்பத்தில் அப்பமும் ரசமும் தீர்த்து போகாதவாறு எங்களை ஆசீர்வதிக்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, போதைக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உழைப்பின் பயன் வீணாய் போகக்கூடாது என்று சொல்லியிருக்கிறீரே தகப்பனே ராஜா. இன்றைய நாள் முழுவதும் கடினப்பட்டு உழைத்து தகப்பனே ராஜா, அதன் மூலியமாக வந்த காசை எடுத்துக்கொண்டு போய் தகப்பனே ராஜா இந்த போதை பழக்கத்திலே சப்பா இயேசுவே கொடுத்து குடிச்சு விட்டு தகப்பனே ராஜா குடும்பங்களிலே பலவிதமான பிரச்சனைகள் அப்பா, பலவிதமான வேதனைகள் தகப்பனே ராஜா, சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்ல தகப்பனே ராஜா. ஏதோ ஒருவேளை சாப்பாடு கூட என்னால் நிம்மதியாய் சாப்பிட முடியவில்லை, என் மகன் இப்படி இருக்கிறானே, என் பிள்ளைகள் இப்படி இருக்கிறதே, என் கணவர் இப்படி இருக்கிறாரே என்று தகப்பனே ராஜா கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற பல குடும்பங்கள் அப்பா, பல குடும்பங்கள் தகப்பனே ராஜா உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறப்பா. கண்ணீரை காண்கிறவரே, ஜெபத்தை கேட்கிறவரே அப்பா, இதெல்லாம் மாறணும் அப்பா. என் தேசத்திலே அப்பா போதை இல்லாத நாடா மாறணும் ஆண்டவரே. உடைய ரத்தத்தை ஊற்றுங்க. அரசியல் அதிகாரிகள் கண்களிலே தயை கிடக்க தகப்பனே ராஜா. இந்த மது கடைகள் எல்லாம் மூடப்படணும் அப்பா. இரக்கம் பாராட்டுங்க, இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே ராஜா. என் தேவனால் மாத்திரம் கூடும் தகப்பனே ராஜா. இரவு முழுவதும் நல்ல உறக்கத்தை கொடுங்க அப்பா. எத்தனையோ பேர் நல்ல உறக்கம் வரல என்று சொல்லுகிறார்கள் அப்பா. அப்பா, உம்முடைய விலை மதிக்க முடியாத ரத்தத்தை அவர்கள் ஒவ்வொருவரும் முத்திரிடுகிற தகப்பனே ராஜா. அப்பா, இந்த ஜெபத்தை முடித்து விட்டு அவர்கள் தூங்கும் போது அவர்களுக்கு நிம்மதியான உறக்கம் வரணும் தகப்பனே ராஜா. உமக்கு ஒரு சாட்சியுள்ள வாழ்வு வாழணும் தகப்பனே ராஜா. அப்பா, நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைக்கிறோம் தகப்பனே ராஜா. கேட்க மறந்த காரியங்கள் எல்லாம் பெற்றுக் கொடுங்க. நாங்கள் சிறுகணும், நீர் பெருகணும், உம்முடைய நாம மகிமை அடையணும். இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களில் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.